இங்கே பாருங்களேங்க, இது என்னதுன்னு தெரியுதா? இந்த பாக்ஸுக்குள்ளே வச்சு இதை விற்கிறாங்க. எங்கள் பாப்பா காய்கறி வாங்கும்போது இதை சேர்த்து போட்டு வாங்குச்சு, வேணுமா அப்படின்னு கேட்டுச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. ஒரு தடவை கூட நாங்கள் செடியை இந்த இதோட விதையை இங்கே போட்டு விளைய வச்சுருந்தோம். அது வந்து நம்ம ஊர் பழம். இது பாருங்களேன், நாங்கள் குட்டியாக இருக்கும்போது சின்ன சின்னதாக இருக்கும். அதை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ இதையேவும் பாக்ஸில் வச்சு அடைக்கிறதுக்கு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. தெரியுதா எவ்வளோ பெருசு இருக்குது? நல்லா குண்டாக இருக்குதுங்க. அவ்வளோ சண்டியெல்லாம் இருக்காது ஊரில். சின்ன சின்ன பழம் இருக்கும். ஒன்று ஒன்று இருந்தால் நெய் தக்காளின்னு சொல்லுவாங்க, இல்லை சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க. இதோட காயை ஊதி நெத்தியில் அடித்தோன்னா டப்புன்னு சவுண்டு கேட்கும். அதை நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஊர்லெல்லாம் புல் அறுக்க போவாங்கல்ல மாட்டுக்கு. அப்போ அப்புறம் அந்த மலை இருக்குது பார்த்தீங்களா, மலை பக்கத்தில் தோட்டம் இருக்கும். எல்லா தோட்டத்துலேயும் சரி, ரோட்லேயும் சரி, அங்கே காடு தானே, எல்லா இடத்துலையும் இருக்குங்க. இந்த சோளத்தட்டெல்லாம் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளெல்லாம் அந்த செடி தன்னால் முளைச்சி வந்துடும். மழை பெய்யும்போது அந்த தண்ணியில் அப்படியே எங்கள் ஊரில் இது நிறையா கிடைக்குங்க. இது அந்த கல்லி இல்லை, சப்பாத்தி கல்லி, அதோட பழம். அப்போ அதெல்லாம் எங்கள் அம்மா கூட எங்கள் ஆச்சி கூடலாம் போனோன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் மாமா கூடலாம் போனால் அந்த சப்பாத்தி களி பறித்து கொடுப்பாங்க. இது பாருங்களேன், இப்போ இது பாக்ஸில் வச்சு 60 ரூபான்னு விற்கிறாங்க. 60 ரூபாயோ 65 ரூபாயோ. பார்த்தோன்னே எங்கள் சின்ன பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஊருக்கெல்லாம் இதுங்க போனது கிடையாது, பார்த்தது கிடையாது. அந்த தக்காளியெலாம் இங்கேயே இருக்கிறதுனால தெரியல. அப்போ ஒரு நாள் கீழே இந்த ஒரே ஒரு செடி அங்கே இருந்தது. அதுலேருந்து ஒரு விதையை எடுத்துகிட்டு வந்து போட்டு வச்சோம். அந்த ஒரு பழத்தோட விதையை அதில் செடி முளைச்சிருந்தது. அதுவும் ஒழுங்காகவே பழுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், கருகி போச்சு. ஆனால் எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். மாடு சாப்பிட்டுட்டு அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம். அதனால் முளைச்சி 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 இருக்குங்க. நாங்கள் தோட்டத்துக்குள்ளே சோளத்தட்டைக்குள்ளே போனோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு பைய நிறைய அள்ளிட்டு வந்துடலாம். அவ்வளோ. எங்கள் அம்மா வரும்போது சரி புல் அறுத்துட்டு வந்தாங்கன்னா நாங்கள் ஓடுவோம். பார்த்தா மடி மடின்னு சொல்லுவாங்கல்ல, மடிக்கு புடவைக்கு அடியில் அதை சொருகி வச்சுருப்பாங்க. அவ்வளோ பழம் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ ஒரு நாள் நான் யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது வெளிநாட்டில் இதை காமிச்சாங்களா, குண்டு குண்டாக இருந்தது பாரு. அது இதை விட பெருசாக இருந்தது. இது கொஞ்சம் மீடியமாக இருக்குது, அது கொஞ்சம் பெருசாக இருந்தது. அவ்வளோ தண்டி இருந்தால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு நினச்சோங்க. எங்கள் பாப்பா அதேமாரி வந்து காமிச்சது, ஏம்மா இங்கே பாரு இந்த பழம் இருக்குது வேணுமா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்குச்சு பாருங்க. வாங்கினா நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த அந்த காலத்தில் பறித்து சாப்பிட்ட டேஸ்ட்டு வரல. ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் பாருங்கள் எவ்வளோ அழகாக எவ்வளோ குண்டாக சூப்பராக இருக்குதுன்னு பாருங்களேன். நாங்களாம் மாடு பற்றிட்டு போனாலும் சரி, புல் அறுக்க போனாலும் சரி, இது ஒரு பை அள்ளிட்டு வந்து வீட்டில் உட்காந்து சாப்பிடுவோம். இப்போ தானே எல்லாமே ஸ்நாக்ஸுன்னு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றாங்க, இல்லைன்னா வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போல்லாம் தீபாவளி பொங்கல்னா தானே வீட்டிலே இட்லி தோசையே பார்க்க முடியும். இல்லை இப்போ நினச்ச நேரம்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம்ல. அப்போ பழம்னு சொன்னால் திராட்சை பழம்லாம் எங்கே போய் வாங்குவாங்க? இதுதான் எங்களுக்கு திராட்சை.
திராட்சை பழத்துக்கு பதில் இதை வாங்கி ஊரில் வச்சு சாப்பிடுவோம். சாப்பிடும்போது வாங்க மாட்டோம், பறிச்சுட்டு வந்து சாப்பிடுவோம். அப்போ காட்டுக்கு போனாலே சொல்லி விடுங்க, பக்கத்தில் அக்காங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க, எவ்வளோ போனேன்னா சொடக்கு தக்காளி எடுத்துகிட்டு வா, உங்கள் பிஞ்சைக்கு போனீங்கன்னா எடுத்துகிட்டு வாங்களேன் எடுத்துகிட்டு வாங்களேன்னு. நாங்கள் எங்கள் அம்மா கருதை இருக்கிறதுக்கு, நெல் நட்டுறதுக்கு, பூ பறித்து போடுறதுக்கெலாம் எங்கள் வீட்டிலேருந்து விவசாயம் தானே போவாங்க. அதனால் சில பேர் வீட்டிலலாம் அப்படி இல்லை, இந்த வத்துப்பெட்டி கம்பெனி இருக்குல்ல, அதில் வேலை செய்வாங்க. அதனால் அவங்களால போக முடியாது. அப்போ சொல்லி விடுவாங்க, எவ்வளோ போனேன்னா இலந்த பழம் இருந்தால் எடுத்துக்கிட்டு வா, இல்லைன்னா இதை எடுத்துகிட்டு வா. இலந்த பழம் வந்து கம்மாய் ஃபுல்லாக இருக்குங்க. அந்த சீசன் சமயம் வரும்போது நல்லா குண்டு குண்டாக இருக்கும் அது. இப்போ மலை இலந்த பழம்னு விற்கிறாங்க, அங்கே அது இருக்கும். இது சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி எப்படி இருக்குது பாருங்க, கலரை பார்த்தீங்களா எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இல்லை? ஆமாங்க. காய் வாங்கும்போது எங்கள் பாப்பா வாங்குச்சு, காய் பழம்லாம் வாங்கும்போது வாங்குச்சா, அது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்லா தான் இருக்குது, இனிக்குது. எனக்கு அந்த நாள் ஞாபகம் வந்தது. சரி வாங்கு பாப்பா அப்படின்னேன். எங்கள் சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்குனா வாங்கி சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. இதெல்லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏதோ மருத்துவ குணத்துக்கு இது நல்லதுன்றாங்க. நம்ம ஊரில் தின்றதுக்கே அதுதான். திராட்சை பழம் யாராவது விருந்தாடி வந்தால் தான் வாங்கிட்டு வருவாங்க. இப்போ இதெல்லாம் எங்களுக்கு தினமும் திராட்சை பழம்னா இதுதான். தினமும் காட்டில் போய் பொறுக்கிட்டு வந்து அள்ளிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுவோம். பக்கத்து வீட்டுக்கார அக்காலாம் கேட்பாங்க, அந்த மாசமாக இருந்தால் கேட்டு விடுவாங்க, எவ்வளோ எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்ட்டு. காட்டுக்கு போக முடியாதுல்ல அவங்களால. நாங்கன்னா வழக்கமாக போவோம், பிஞ்சைக்கு போகிறதுனால தினமும் போவோம். போயிட்டு மோட்ரு கிணத்துல குளிச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அந்த அக்கா கேட்டாங்களேன்னு பைய எடுத்துன்னு போய் தோட்டத்துக்குள்ளே தேடி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கும். அதை விட இந்த சோளத்தட்டைக்குள்ளே இருக்கும் பாருங்க, நிறைய அள்ளலாம். நாங்கள் என்னென்னா ஒன்று ஒன்றா பொறுக்குனா நேரம் ஆகும்ல, அந்த செடியை குலுக்கி விட்டு அப்படியே அள்ளி பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். சரி கேட்குறாங்க, சும்மாலாம் கேட்டால் கொடுக்க மாட்டோம், மாசமாக இருந்தாங்கன்னா கொண்டு வந்து கொடுப்போம், ஆசையாக கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம். இப்போ இதை பார்த்து எவ்வளவோ வருஷம் ஆயிடுச்சுங்க. அப்போ இதை பார்த்த உடனே ஆசையாக இருந்ததா சரி அப்படின்னு வாங்கினோம். இதை பாருங்க எப்படி இருக்குன்னு, சமையலில் நல்லா இருக்குல்ல? சாப்பிட்டாலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்கிறதுனால அப்படி இருக்கு போலுக்கு. சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இது மாதிரி? இது சொடக்கு தக்காளி மாதிரியே இல்லைங்க, கமலா ஆரஞ்சு இல்லை, கமலா ஆரஞ்சு சாப்பிட்ட மாதிரி இருக்குதுங்க. ஆமாம், தின்னு பார்த்தா ஒரு மாதிரியா கசப்பு கலந்துருக்கும்ல கமலா ஆரஞ்சில், ஒரு புளிப்பு ஒரு இதுவாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். சொடக்கு தக்காளின்னா கொஞ்சம் புளிப்பாகவும் நல்லா இனிப்பாகவும் இருக்கும். நல்லா சிவப்பாக இருந்ததுன்னா இனிக்கும், இந்த மாதிரி கலரில் இருந்தால் இனிக்கும். கொஞ்சம் பச்சை கலந்துருந்ததுன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்கும். காயாக இருந்தால் கசக்கும், வாயில் வைக்க முடியாது.
அந்த காயை எடுத்துகிட்டு வந்து காரக்குழம்பு வைப்பாங்க. இந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் ஓசியாக கிடச்சது பூரா இப்போல்லாம் காசுக்கு விற்கிறாங்க பாருங்கள். இதுக்கு ஒரு பாக்ஸு, அந்த பாக்ஸ் இருக்கா பார்த்தீங்களா? இதுக்குள்ளே ஒரு 20 பழம் இருக்கும்னு நினைக்கிறேன். 20 பழத்தை போட்டு அதை அடைச்சி அது காசு போட்டு விற்கிறாங்க. 60 ரூபாய் 65 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த ஊர்லலாம் இதெல்லாம் சீசன்லாம் கிடையாதுங்க, எப்போவுமே கிடைக்கும். நீங்கள் எப்போ போனாலும் இருக்கும். அந்தங்க வந்து இப்போ வெயில் நேரத்தில் போனாலும் அங்கே இருக்கும், மழை நேரத்தில் போனாலும் இருக்கும், எப்பவும் இருக்கும். ஐயோ சீசன் தான், சீசன் சமயம் தான் இருக்கும் அப்படின்லாம் இல்லை. எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி சும்மா மந்தைக்கு போனாலே அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கும். அப்போ அங்கனெல்லாம் அசிங்கமாக இப்போ பாத்ரூம் இருக்குதுல்ல, அப்போல்லாம் பாத்ரூம் வெளியே தானே போவாங்க. அதுக்காண்டி பக்கத்துலலாம் பறிக்க மாட்டோம். தோட்டத்துக்கு போனால் க்ளீனாக இருக்கும்ல, அங்கே போய் பறிப்போம். போகிற வழியில் அந்த ஓடையெல்லாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் இருக்கும். இப்போ இதை காசு போட்டு விற்கிறாங்க. ஆனாலும் இதை சாப்பிட்டா எப்படி இருக்குன்னா, இது பார்த்தா கமலா ஆரஞ்சு மாதிரி தெரியுதா கலரும் அதுவும், தின்னு பார்த்தாலும் அந்த டேஸ்ட்டு தான் வருது. அப்போ வந்து அது ஒரு மாதிரி இருக்கும் பழம். இது என்ன கமலா ஆரஞ்சு மாதிரி இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ஆசை ஆசையாக வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் கமலா ஆரஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு மாதிரியா அந்த வாசனை தான் வருது. சொடக்கு தக்காளி வாசனை வரல, அந்த வாசனை தான் வருது. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். பாய்.